மேஷராசி நேயர்களே, அஸ்வினி நட்சத்திரத்துல 4 பாதங்கள், பரணி நட்சத்திரத்துல 4 பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரத்துல முதல் பாதத்துல கொண்டுள்ள உங்களுக்கு சந்திரன் இன்னைக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் திருமண காரியங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும் எண்ணிய காரியங்கள்லாம் ஜெயம் பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். மற்றவர்னால நிறைய பிரயோஜனங்களும் ஆதரவுகளும் உபயங்களும் கூடி வரக்கூடிய தினம்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டுல நினைச்ச காரியங்கள் நடக்கிறதுக்கும் திருமண காரியங்கள்ல வெற்றி விடுறதுக்கு உண்டான நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு படிப்புல முன்னேற்றம், பெற்றவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தக்கூடிய நாள். வீட்டுல பக்கத்துல இருந்தக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நிறைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் முறையில புதிய நண்பர்களை சந்திக்கிறது, சகோதரருடைய நண்பர் உங்களுக்கு நண்பராயி தொழில் முறையில பங்குதாரரா வந்து அவர்கள் கூட சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய தினம். பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய நபர்களையும் உயர்ந்த அதிகாரியின் மூலமாக பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளது. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 2, நிறம் வெண்மை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, விசேஷ வழிபாடு.